jaffna டெக்ஸ் வந்து sales போய் கொண்டிருக்கு. அதால வந்து பல மக்கள் கூட்டமாக இருக்குங்க. இதை வந்து பார்ப்போம்.
என்ன வீடியோ?
உடுப்புகள் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இதில் வந்து பேக்கு கடையும் இருக்குது. இதில் வந்து தூர இடங்களுக்கு போகிற வவுனியா, கண்டி, அக்கரைப்பற்று, திருகோணமலை எல்லாம் போகிற பஸ் வந்து இந்த பக்கம் நிற்கிது. சேல்ஸ் போட்டுக்கின்னு மூன்று சோர்ட்ஸ் 1000 ரூபா. தீபாவளிக்கு மேலே விற்பனையா? 1000 1000 ரூபா. நல்ல ஆ
750 ரூபா. பிராண்ட் டீஷர்ட் இங்கே பாப்கார்ன் டீஷர்ட் 666 750 ரூபா.
ஆ 750 ரூபாங்க இருக்குது.
200 200 200 ரூபா.
இதில் பாருங்க, எவ்வளோ வந்து மக்கள் கூட்டமாக இருக்குது. உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண நகரம். நாளைய தினம் வந்து 20ஆம் தேதி தீபாவளி. இன்றைக்கு தீபாவளி முதல் நாள் வந்து யாழ்ப்பாணத்தில் தீபாவளி கொண்டாட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது, மக்கள் நடமாட்டங்கள் எப்படி இருக்கிறது, கடைகளில் வந்து எப்படி எல்லாம் சேல்ஸ் போகுதுன்றெல்லாம் வந்து இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். டவுனை ஃபுல்லாக வந்து நான் சுற்றி அங்கே நடக்கிற வியாபாரங்கள், மக்கள் கூட்டமே அந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கிறவங்களே வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். பாருங்க, யாழ்ப்பாணத்தில் வந்து எவ்வளவு வந்து தீபாவளியை வந்து உடுப்புகள் வாங்குறதுக்கு வந்து மக்கள் கூட்டம், எவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து வீரசிங்க மண்டபம். வீரசிங்க மண்டபம் இன்றைக்கு வந்து நல்ல மழை பெய்தது. மழை பெய்தபடியாகத்தான் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பாருங்க, இப்போ எந்த இடத்துல பாருங்க யாழ்ப்பாணம் வெள்ளமாக இருக்குது. பாருங்க, இந்த இடம் வந்து வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னால் நான் இப்போ நிற்கிறேன். நீங்கள் பாருங்க, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சேல்ஸ் போட்டிருக்கு. அதால் வந்து உடுப்புகள் வாங்குறதுக்காக நிறைய மக்கள் இங்கே பாருங்க. பார்ப்போம், இதை நோமலாக பார்ப்போம். பாருங்க, உடுப்பு வாங்குறதுக்கு அவ்வளோ மக்கள் கூட்டம் இங்கே. இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ வந்து பரபரப்பாக இருக்குது. தீபாவளி கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் வந்து எப்படி இன்றைக்கு வந்து இன்றைய நாளில் எப்படி இருக்குது தீபாவளி கொண்டாட்டம். சைட்டில் பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் வந்து ஏராளமான மக்கள் வந்து உடுப்புகள் எல்லாமே வந்து வாங்கி கொண்டிருக்குன்னு. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பாருங்க, வீரசிங்கோட கலைஞோட வந்து இந்திய கலாச்சார மண்டபம். இந்திய கலாச்சார மண்டபம் பாருங்க. இந்த சேல்ஸ் நடக்கிறதுல போய் பார்ப்போம், இவ என்னென்ன உடுப்பு வந்து இங்கே போட்டிருக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த இடத்துல உடுப்பு வந்து உடுப்பெல்லாம் பார்த்து இந்த இடத்துல விற்று கொண்டிருக்கிற உடுப்புகள் இங்கே பாருங்க. கொஞ்சம் சட்டை இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஷர்ட் நினைக்கிறேன்.
deepawali
deepawalisale வந்து 1000. இந்த சட்டை பாவாடை நினைக்கிறேன் 1000 ஆயிரமாம் ஆயிரமாம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க, எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ வந்து மக்கள் கூட்டமாக இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கலாச்சார மண்டபம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஷர்ட்டு போட்டிருக்கீங்க. சோடி வந்து 1500 ரூபாயாம். சோடி வந்து 1500 ரூபா. பாருங்க வந்து இங்கே வந்து ஷேர் ஆட்டோவில எல்லாம் வந்து போட்டு இந்த உடுப்புகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன் இந்த இடத்துல. இன்றைக்கு வந்து தீபாவளிக்கு முதல் நாள் வந்து எவ்வளவு யாழ்ப்பாணம் பரபரப்பாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து புது பஸ் ஸ்டாண்ட், நெடுந்தூர போகிற பஸ்ஸுகள், தூர தங்களுக்கு போகிற பஸ்ஸுகள் இந்த இடம். இப்போ இதிலே வந்து இதுக்குள்ளே வந்தால் சின்ன பேமெண்ட் இருக்குது. இங்கே பாருங்க, இதான் வந்து நெடுந்தூரம். இப்போ இங்கே இருந்து கொழும்பு போகிறது, மன்னார் போகிற ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் வந்து இந்த இடத்துல நிற்குது. இப்படியே வந்து இதுக்குள்ளே வந்து பேமெண்ட் இருக்குது, அதுக்குள்ளே போய் பார்ப்போம். இது பாருங்க, இது வந்து இந்திய கலாச்சார மண்டபம். அதில் தெரியுது மணிக்கூட்டு கோபுரம். இங்கே மணிக்கூட்டு கோபுரம் அழகாக இருக்குது பாருங்க. சுற்றி வர எல்லாம் மரங்கள் நிற்கிது. இந்த இடத்துல வந்து ஒரு கொட்டலாக கட்டுப்படுது, அது ஜெட்விங் கொட்டல். பாருங்க, இந்த முன்னுக்குள்ள குளம் வந்து எப்படி இருக்குது. வந்து யாழ்ப்பாணம் பாருங்க, பேமெண்ட் முந்தி வந்து பேமெண்டாக இருந்த இந்த இடம் இப்போ வந்து அதை திருத்தி வந்து இந்த இடத்துல வந்து இந்த தீபாவளிக்கான சேல்ஸ் போய் கொண்டிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தூர பேருந்து நிலையம். அப்படியே வந்து நாங்கள் எந்த இடத்துல வந்து இப்போ போய் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து தீபாவளிக்கு வந்து யாழ் மக்கள் துணிகள் உடுப்புகளை வாங்கி கொள்வனவு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பாருங்க. இந்த இடத்துல வந்து ஏராளமான மக்கள் இந்த இடத்துல வந்து எல்லாம் நிற்கிறேன்.
ரெண்டு சைட்டிலும் வந்து பார்த்தீங்க சொன்னால் ரெண்டு சைட்டிலும் வந்து நிறைய கடைகள் இருக்குங்க. தலைவர் பாருங்க, இந்த இடத்துல இந்த முனீஸ்வரன்ல இந்த இடத்துல வந்து சேல்ஸ் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, அந்த விலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சோர்ஸ் இந்த விலை எல்லாமே போட்டிருக்கிறேன். 750 ரூபா, 750 ரூபா. பாப்போம் வந்து இந்த யாழ்ப்பாணம் தீபாவளி கொள்வனவுகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி 750 ரூபா போட்டிருக்கு. ஆனால் இந்த
ஷர்ட்லாம் மலிவு நாடு வெள்ளை 1000 ரூபா. பிராண்டட் ஷர்ட்ல 1000 ரூபாய்க்கு.
ஷர்ட் எல்லாமே 1000 ரூபா. தீபாவளிக்கு மேலே விற்பனையா?
இங்கே
1000, இதுவும் 1000 ரூபா. ஆ நல்லம்மா.
டிஷர்ட்லாம் 750 ரூபா. இங்கே நல்ல பிராண்டட் டிஷர்ட்லாம் இங்கே பாப்கார்ன் டிஷர்ட் பாருங்க.
ஆ ஆ XXL 750 ரூபா.
XXL 750 ரூபா.
ஆ தீபாவளிக்கு மேலே விற்பனை என்ன? நாளைக்கு மதா திறந்துப்பீங்க?
நான் கொழம்புலேருந்து வந்துடுறோம் sale போடுறதுக்கா.
ஆ ஆ
அப்படியே சுற்றி எடுக்கண்ணா. சின்ன கடையில் 500 ரூபா.
ஆ சின்ன கண்டிலாம் 500 ரூபாய். சின்ன கண்டு உடுப்பெல்லாம் 500 ரூபாய். நீங்கள் பாருங்க, இந்த இதில் வந்து 500 ரூபா. இதுலேயும் வந்து இந்த சைட்டும் வந்து சேல்ஸ் போட்டிருக்கேன். இன்னொரு உடுப்புகள். இது வந்து பெரியாக்கண்ட உடுப்பு.
அப்படியே உள்ளுக்கு பாருங்க.
அப்படியே அப்படியே பார்த்து கொண்டு போவோம். அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீன்ஸ் தான். இங்கே ஜீன்ஸ். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜீன்ஸ் எல்லாம் பெரியாக்கண்ட ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. Thanks sir. நான் ஒரு கடையை வந்து பார்த்து நாங்கள் இந்த கடையில் வந்து என்னென்ன உடுப்புகள் சேல்ஸ் போட்டிருக்கிறேன் பார்த்து நாங்கள். இங்கே பாருங்க, இந்த ரெண்டு சைட்டும் வந்து இங்கே இந்த இதுவும் வந்து ஃபுல்லாகவே வந்து உடுப்பு கடை தான். உடுப்பு கடை தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் வந்து ஆட்கள் மக்கள் வந்து ஏராளமான பேர் உடுப்பு வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். இந்த பக்கம் பாருங்க கடை இருக்கு. இந்த பக்கம் வந்து செருப்பு சம்பந்தமான சப்பாத்து சம்பந்தமான கடை இருக்குது. இதை பார்த்து கொண்டு போவோம். இதை பார்த்து கொண்டு போவோம். இங்கே வந்து சரம் விற்கிறேன், சரம் இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு பெரிய கடை ஒன்று இருக்குது. பாருங்க, இதில் சேல்ஸ் 350 ரூபாய் போட்டிருக்குது. சேல்ஸ் 350 ரூபாய் போட்டிருக்கு இந்த இடத்துல.
இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒப்பர் ரெண்டு வந்து போட்டிருக்கணும். ஒப்பர் ரெண்டு சேல்ஸ் பண்ணி போட்டிருக்கணும் பாருங்க. 1500 ரூபா ஒப்பர்.
மூன்று வாங்க, மூன்று டிஷர்ட் 1000 வாங்க, மலிவு. 5 டிஷர்ட் 1000.
பாருங்க, இந்த உங்களுக்கு வந்து ஒழுங்கை சேல்ஸ் போட்டிருக்கீன்னு. மூன்று ஷோர்ட்ஸ் 1000 ரூபா, 500 ரூபா, ஒரு பொட்டம் 500, எல்லாமே மலிவாக போட்டிருக்கிறேன். இங்கே இதில் வந்து 3 பீஸ் 1000 ரூபா போட்டிருக்கீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் மலிவு விற்பனையில் வந்து எல்லாம் உடுப்பு. இந்த இடத்துல பாருங்க வந்து எவ்வளோ மக்கள் வந்து பரபரப்பாக இருக்குது.
மழை வந்தா காசுக்குள்ள உண்டாக்கணும் வட்டி.
தீபாவளிக்கு மக்கள் வந்து உடுப்புகள் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இதில் வந்து பேக்கு கடையும் இருக்குது. ஐயா, பெலிட் வந்து என்ன விலை விற்கிறீங்க? பெலிட் என்ன விலை? ஒரு பெலிட் என்ன விலை? பெலிட் ஒன்று 500 ரூபாயா?
500 500 டபுள்.
பின்னர் மட்டும் நிற்பீங்களா இதில்?
இல்லை, நான் கொழும்புலேருந்து வந்து போகிறதுக்கு சல்லி இல்லை.
ஆ,
அதுதான் கொஞ்சம் நாலஞ்சு பெல்ட் வச்சு உடுப்பு போடுவாங்க.
அடே அடையா அடையா.
போட கிடைக்கல வாங்க.
அப்போ பின்னேரம் மட்டும் நின்றீங்கன்னா வாங்குவீங்க. அப்படியே அங்காடி பக்கம் போங்க, ஆக்கள் வாங்குவீங்க. சரியா ஐயா? இது வந்து ஹாஸ்பிட்டல் ரோட். இது பாருங்க, ஹாஸ்பிட்டல் ரோட். இது வந்து இங்கால வந்து பேமெண்ட் இருக்குது. உங்களை தள்ளி பண்ணி ஹாஸ்பிட்டல் பாருங்க வந்து எவ்வளோ ஒரு பில்டிங் எல்லாம் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் எல்லாம் வந்துட்டுது. இது வந்து சிடிபி பஸ் ஸ்டாண்ட். இன்னைக்கு வந்து தீபாவளி முதல் நாள் வந்து எவ்வளோ மக்கள் வந்து இந்த இடத்துல கூட்டமாக இருக்கிறார்கள், உடுப்புகள் எல்லாம் வாங்கி. இது நாங்கள் நார்மலாக வந்து பார்ப்போம். இப்படி நடந்து போவோம் வந்து. இதுதான் இந்த பேமெண்ட்டுக்குள்ளே போவோம் வந்து. இன்றைய தினம் வந்து தீபாவளி கொள்வனவெல்லாம் வந்து இங்கே என்ன மாதிரி நடைபெறுகிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதுதான் வந்து பேமெண்ட். இந்த பாருங்க, இதுதான் வந்து பேமெண்ட். யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து விலை குறைவாக எல்லாம் விற்கிறேன். அதை வாங்குறதுக்காக வந்து நிறைய மக்கள் வந்து கூடுவார்கள். நாங்கள் நடந்து போவோம் வாங்குவோம்.
இந்த இடத்துல வந்து மலிவு விற்பனை போய்கொண்டிருக்கு. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இந்த மாதிரி இந்த இது வந்து பேமெண்ட் என்ன மாதிரி பார்த்து அப்படியே பார்த்துட்டு போவோம் வாங்க. இந்த இடத்துல எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்க.
ஹோட்டல்ல
இது வந்து பேமெண்ட், யாழ்ப்பாணம் பேமெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது.
ஐயா சரி, ஐயா 500 தான் நான் கொண்டு போ, கொண்டு போ.
இந்த இடத்துல சேல்ஸ் போய்க்கொண்டு நிறைய இந்த பேர் எப்படி உடுப்புகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க.
ஏன் யோசிக்கிறேன், எல்லாம் நல்ல கலர் தான். என்ன வீடியோ
இந்த இடத்துல அவ்வளோ ஸ்பேஸ்லாம் இருக்குது.
பாட்டோட வந்துக்கிறோம்.
போயெல்லாம் இருக்கு. இந்த இடத்தால வந்து அப்படி மக்கள் கூட்டம் இருக்குங்க. deepawalisale மலிவு விற்பனையாளர்.
2000 2000.
இது வந்து துணுக்காய் யாழ்ப்பாணம். இது வந்து கமலேஸ்வரி. இது வந்து டொப்பாஸ் மால் இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து இங்கே வந்து ஆட்கள் குறைவாக இருக்கு.
இடத்துல பாருங்க, இது வந்து இசாரா சாரா நியூ ட்ரெஸ் மாடல்னு சொல்லி இந்த இடத்துல வந்து பாருங்க deepawalisale வந்து போய்கொண்டிருக்கு மலிவா.
கடைக்கு யூடியூபர்கள் விடோடம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். அப்படி யாழ்ப்பாணத்தை காட்டுறோம், எத்தனை நேரம் காட்டுறோம்.
என்ன யாழ்ப்பாணத்தை காட்டுறீங்களா?
என்ன மாதிரி போகுது? நீங்க எடுத்துட்டீங்க உடுப்பு?
ஓ, நான் நேற்று எடுத்துட்டேன்.
நேற்று எடுத்தேன்.
எங்களுக்கெல்லாம் வயதுகள் இப்போ வந்துட்டே நீ deepawali கொண்டாட்டங்கள் இல்லை தானே?
அது சரி, அதான்
நீங்கள் எடுத்துட்டீங்களா?
நாங்க எடுத்துட்டோம். முந்தி அந்த வாளுக்கு வாள் சண்டை பிடிப்பாங்கல்ல, இப்படி இப்ப கேமரா கேமரா சண்டை பிடிக்கிறாங்க.
ஓ, யூடியூப் கூட்டிட்டேன்றீங்க.
அதான் இல்ல இல்ல சொல்றேன்,
என்ன யாழ்ப்பாணத்தில் மக்கள் கூட்டம் என்ன deepawali சேல்ஸுக்கு
மக்கள் இப்ப சனத்தோ கூடுதுதான், பயங்கர சனம்.
அதுக்குள்ளே கூடவே இருக்கு. அது என்ன கொஞ்சம் பாப்போம், கடையில் பாப்போம்.
அந்த பேமெண்ட்டுக்கு இஞ்சால சனம் வேணாம்.
என்ன அதை அதான் காய்ச்சி கொண்டிருக்கேன் நான்.
அதான் பாட்டு போறாங்க, ஆபரேட் வேற தொடர்ந்து கதைக்க வேணும்.
சாரா இது வந்து jaffna டெக், jaffna டெக்ல வந்து இப்போ சேல்ஸ் போய் கொண்டிருக்கு. அதால வந்து பல மக்கள் கூட்டமே இருக்குங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இதில் வந்து சேல்ஸ் போட்டுருக்கு ஹோஸ்டல். இந்த வந்து இங்கே வந்து வடியார் உடுப்புகள் போட்டிருக்கு. மக்கள் வந்து அந்த உடுப்பெல்லாம் அவ்வளோ பேர் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல வேறு ஏதோ அந்த பேமெண்டால் வந்து ஹாஸ்பிட்டல் பின் வீதி. இந்த இடம் வந்து பஸ்ஸுகள் எல்லாம் வந்து நெருக்கப்பட்டு இந்த இடம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது.
அதை விட எங்களுக்கு வருது.
அப்படியே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து சிடிவி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம் வந்து இந்த இடத்துல வந்து ஆட்கள் சன நெரிசலாக இருக்குது. போய் பார்ப்போம் இந்த மாதிரி என்று.
மாதால 3900 3900.
3900 மாதால. இந்த இடத்துலையும் வந்து சிட்டி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த ஓடப்பா அதை இதுலேயும் வந்து பாருங்க புடவை கடையில் நிறைய கடைகள் இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்தீங்க சொன்னால் கண்ணாடி கடை, பெலிட்டுகள், உடுப்பு கடைகள், இது ஃபேன்சி கடைகள், மற்ற டெலிஃபோன் கடைகள். இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து உடுப்பு கடைகள், மற்றது சும்மா பரிசர கடை, பிஸ்கட் பேக்கரி வந்த கடைகள், சோட்டி சாப்பாடுகள். பார்த்து பார்த்து கொண்டு போவோம். வந்து உள்ளுக்கு வந்து மக்கள் சேர்த்து போட்டுவிடும்.
உள்ளுக்குள்ளே வந்து நிறைய கடைகள் இருக்குங்க. யாழ்ப்பாணம் அரச பேருந்து நிலையம், சிடிவி பஸ் ஸ்டாண்ட், யாழ்ப்பாணம் அரச பேருந்து நிலையம். இதுதான் வந்து இன்றைக்கு வந்து இன்றைய நிலைமையை பாருங்கள், இப்படி எல்லாம் இருக்குது. நிறைய சிடிவி பஸ் எல்லாம் நிற்குது. எல்லா இடத்துக்குமே போகும் யாழ்ப்பாணம், பருத்துறை. இதில் வந்து தூர இடங்களுக்கு போகிற வவுனியா, கண்டி, அக்கரைப்பற்று, திருகோணமலை எல்லாம் போகிற பஸ்ஸில் வந்து இந்த பக்கம் நிற்கிது. யாழ்ப்பாணம் அரச பேருந்து நிலையம். இதே வந்து இந்த தீபாவளியோட வந்து இந்த இடத்தையும் நாங்கள் பார்த்து கொள்வோம். இன்னும் வந்து எல்லாம் இன்னும் செய்ய வேண்டியதில் இருக்கு. இவர் பஸ் ஒன்று வந்து வலிக்கிட்டு இருக்கு பாருங்க. எந்த இடத்துக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பருத்துறைக்கு போகிற பஸ். சோழன் பாருங்க, சுட சுட சோழன், சுட சுட சோழன், இங்கிரிய பழம், சுட சுட சோழன் இருக்கு பாருங்க. இதுதான் ஹாஸ்பிட்டல் பின் வீதி, சிடிவி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பின்பக்கம் இருக்கிற இடம். சார் இந்த இடம் வந்து எவ்வளோ இன்றைக்கு வந்து தீபாவளி வந்து எவ்வளோ வந்து மக்கள் கூட்டமாக இருக்குது. இதில் வார வேற உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவர் தான் கரண் எக்ஸ்ப்ளோர். வணக்கம் வணக்கம். என்ன எங்கேருந்து பாருங்க?
நாங்கள் அங்கே சேல்ஸ்லேருந்து வர்றோம்.
அப்படியா? Okay okay. இதில் வந்து தொப்பி, தீபாவளி என்று யாழ்ப்பாணம் அப்படி இன்றைக்கு இருக்குது பாருங்க. பொது மக்கள் எவ்வளோ பேர் பாருங்க. அந்த பாதுகாப்பு கடமைகளை வாகன நெரிசலுக்காக வந்து ரபிக் போலீஸ் எல்லாம் நிற்கிது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பழக்கடை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழக்கடை.
அப்படியே நாங்கள் வந்து பார்த்து கொண்டு போவோம். வந்து நியூ மார்க்கெட், புதிய சந்தை, விசார நிலைய வீதி வந்து இதுக்குள்ளே வந்து சந்தைகள் எல்லாம் இதுக்குள்ளேயும் வந்து ஏராளமான கடைகள் இருக்குது. அதை நான் வந்து வேறு ஒரு நாளில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இன்றைக்கு பாருங்க வந்து இன்றைக்கு தீபாவளியை முன்னிட்டு மக்கள் எவ்வளவு பேர் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார்கள், உடுப்பு கொண்டு செய்கிறார்கள். இதெல்லாம் வந்து இந்த காணொலியில் நான் காட்டுறேன். இன்றைய தினம் அப்படி இருக்கு, யாழ்ப்பாணத்தில் அப்படி இருக்கு. இது வந்து ஸ்டான்லி ரோட். இப்போ நாங்கள் ஸ்டான்லி ரோட் நீங்கள் வந்தால் ஹாஸ்பிட்டல் இந்த பக்கம் போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ரோடு போகலாம். இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் ஸ்டான்லி ரோடு போகலாம். நான் நேராக போக போகிறேன். இந்த பக்கம் வந்து நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. அப்போ வந்து என்னம்மா இந்த இடத்துல வந்து உடுப்பு எல்லா மக்கள் வாங்குறாங்கன்னு பார்க்க போகிறேன். இதுக்குள்ளேயும் வந்து நிறைய கடைகள் இருக்கு. இங்கே பாருங்க, இதுக்கே வந்து நிறைய உடுப்பு கடைகள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து ஷர்ட்டு தான் போட்டுருக்கு, ஷர்ட்டு ஷோர்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து நிறைய உடுப்பு கடை. இந்த ரோட்டு வந்து தெரியும் தானே, இந்த ரோட்டு வந்து ஃபுல்லாகவே உடுப்பு கடை, பெரிய கடை வீதி. இந்த இடம் யாழ்ப்பாணத்திலே வந்து ஒரு மெயின் இடம். வந்து யாழ்ப்பாணத்தில் பரபரப்பான ரோட், பரபரப்பான கடைகள் வந்து இந்த இடம் தான். இதில் பாருங்க, மலையான் கவை இருக்கு. மலையான் கவைக்கு வந்து யார் வந்தாலும் வந்துட்டு தான் போவின சாப்பிட்டுட்டு. வாங்க அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
வாங்க அக்கா, வாங்க, கவரிங் பார்ப்போம் அக்கா, கவரிங் ஐட்டம் பார்க்கலாம்.
இந்த பக்கம் வந்து கடை இருக்கு, சேல்ஸ் போட்டிருக்குங்க பாருங்க.
இந்த பக்கம் பாருங்க, நிறைய கடைகள் இருக்கு. அப்படியே குமார் ஹெல்த் பவனேஸ்வரி அதில் இருக்கிற மாதிரி அப்படியே தொடர்ந்து ஏறி வந்து மக்கள் வந்து மக்கள் குறைவாக இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் வந்து பேமெண்ட்டுகள் அப்படி இருக்க ஆட்கள் வந்து கூடிக்கொண்டு போகுது. இதுல பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த உனக்கு முஸ்லீம் பள்ளிவாசல் ஒன்றுங்க. இது வந்து இங்கே வந்து டொப்பாஸ் இருக்குது. டொப்பாஸ் இப்போ வந்து இந்த டொப்பாஸ் வந்து இந்த இடத்துல புதுசாக திறந்தது. டொப்பாஸ் இதுவும் வந்து இப்போ பெரிய கட்டடமாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து உடுப்புகள் மலிவு. அதில் வந்து இப்போ சேல்ஸ் போய் கொண்டு இருக்குது. டொப்பாஸ்லேயும் வந்து சேல்ஸ் போய் கொண்டு இருக்குது. பார்ப்போம், இங்கே பாருங்க, இதான் வந்து டொப்பாஸ் கட்டடம். இது வந்து தான் டொப்பாஸ் கட்டடம். இப்போ புதுசாக திறந்திருக்கு இந்த கட்டடம். பாருங்க, இந்த இடத்துல வந்து நிறைய உடுப்பு கடைகள் இருக்கு. கிராண்ட் பசார் பெரிய கடை வீதி. அப்படியே வந்து நாங்கள் கேகேஎஸ் ரோட்டுக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாண டவுனில் கேகேஎஸ் ரோட். அப்படியே போனால் சத்திரச்சந்தி, சத்திரச்சந்தி சிக்னல் லைட். இந்த கடையில் வந்து ஃபோன் கடைகள் இருக்குது. இது வந்து கேகேஎஸ் ரோட். இது வந்து அப்படியே பண்ணைக்கு போகும். பண்ணையில் அப்படியே பெரிய போஸ்ட் ஆஃபீஸ். அப்படியே ஏனேன் ரோட்டுக்கு ஜாயின் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கருவாட்டு கடைகள் எல்லாமே இருக்குது. கருவாட்டு கடைகள், அது பெரிய பெரிய கடைகள், பேங்குகள், ஏபிசி பேங்குகள் எல்லாம் இருக்குது. ஏபிசி பேங்க் எல்லாம் இருக்குது. இதான் வந்து சத்திரச்சந்தி சிக்னல் லைட். இப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் இப்போ இந்த பண்ணையில் வந்து பண்ணைக்கு முதல் இருக்கிற முற்றவெளி மைதானத்தில் வந்து சேல்ஸ் போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் வந்து நல்ல மலிவு 50 ரூபா இதெல்லாம் உடுப்புகள் வாங்கி கொள்ளலாம். இப்படியே வந்து நேராக அங்கே தான் போக போகிறோம். அந்த காணொலி வந்து நேற்று நான் பதிவு செய்திருப்பேன். இந்த இடம் வந்து ஒரு பரபரப்பான இடம்.